அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் சொல்லப்போகும் கதை பணக்காரனின் அடிமை. ஓர் ஊரில் பணக்காரன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு வேலை செய்வதற்காக அடிமை தேவைப்பட்டான். அடிமையை விலைக்கு வாங்குவதற்காக அந்த செல்வந்தன் அடிமைகள் விற்கப்படும் சந்தைக்கு சென்றான். அங்கிருந்த அடிமை வியாபாரியிடம் போய், ஐயா, என் சொற்படி நடக்கவும் நான் சொன்ன வேலைகளை செய்வதற்குமான ஒரு நல்ல அடிமை ஒருவன் தேவை. விலையை பற்றி கவலை இல்லை, நீங்கள் கட்டாயம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். நீங்கள் கேட்டுக்கொள்கிறபடியே உங்களுக்கு மிகவும் பொருத்தமான அடிமையை கொடுக்கிறேன். அவனிடம் வேலை கொடுத்து செய்ய சொல்லுங்கள். அப்புறம் சொல்லுங்கள் என் வியாபாரத்தை பற்றி என்று அடிமை வியாபாரி கூறினான். அடிமைக்கு என்ன விலை என்று பேரம் பேசி முடிக்கப்பட்டது. பின்னர் அந்த செல்வந்தன் அடிமையை கூட்டிக் கொண்டு தனது வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். அடிமையை விலைக்கு வாங்கி அவனிடம் தன் இஷ்டப்படியெல்லாம் வேலை வாங்க நினைத்த செல்வந்தனுக்கு பெருத்த ஏமாற்றம். விலைக்கு வாங்கிய அடிமைக்கு ஒரு கண் குருடு. செல்வந்தன் சும்மா இருப்பானா? மனம் கொதித்தான். அடிமை வியாபாரி மீது அளவற்ற கோபம் கொண்டான். உடனே வியாபாரியின் வீட்டை நோக்கி புறப்பட்டான் செல்வந்தன். அடிமை வியாபாரியை சந்தித்து விஷயத்தை கூறி, ஐயா, ஏன் இப்படி செய்தீர்கள்? வியாபாரத்தில் ஒரு நேர்மை இருக்க வேண்டாமா? இப்படி நீங்கள் என்னை ஏமாற்றியிருக்க வேண்டாம் என்று கேள்விகளால் எரித்து விடுவது போல் கூறினான் செல்வந்தன். அடிமை வியாபாரியோ மிகவும் நிதானமாக, ஐயா, நான் உங்களிடம் அந்த அடிமையை பற்றிய உண்மையை சொல்லாமல் விட்டது என்னுடைய தவறுதான். அவனுக்கு ஒரு கண் குருடு. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அவன் இருக்க மாட்டான். கண் பார்வை உள்ளவன் என்ன செய்வானோ அவனை விட உங்கள் அடிமை நன்றாகவே வேலை செய்வான் என்று கூறி பணக்காரனை அனுப்பி வைத்தான். ஒரு நாள் எஜமானனும் அடிமையும் சாலை வழியே சென்று கொண்டிருந்தனர். சற்று தொலைதூரம் சென்றதும் எஜமான் அடிமையை நோக்கி, சாலையில் ஒருவரையும் காணோமே என்று கூறினான். அதற்கு அந்த அடிமை, இல்லை எஜமானே, 4 மைலுக்கு அப்பால் ஒரு அடிமை சென்று கொண்டு இருக்கிறான் என்று கூறினான். அடிமை கூறியதை கேட்ட எஜமான், முன்னால் மிக அருகில் இருப்பதை கூட சரியாக பார்க்க முடியாத உன்னால் தொலைதூரத்தில் போய்க் கொண்டிருப்பவனை எப்படித்தான் காண முடிந்தது என்று கேட்டான். எஜமான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லத் தொடங்கினான் அடிமை. அந்த பயணி ஒரு கழுதையுடன் செல்கிறான். அதற்கு என் போன்று ஒரு கண் குருடு. அதன் மேல் 2 தோள் பைகள் உள்ளன. அவற்றில் ஒன்றில் சாராயமும் மற்றொன்றில் மதுவும் உள்ளன என்று கூறினான் அடிமை. அடிமை கூறியதை கேட்ட எஜமான் சினம் கொண்டான். இவன் குருடன் மட்டுமல்ல, பைத்தியக்காரனாகவும் இருப்பான் போல் தெரிகிறது என்று எண்ணி மனம் வருந்தினான். அடிமை வியாபாரியை மனதிற்குள் நிந்தித்தான். வேகமாக இருவரும் நடந்து சென்றார்கள். முன்னால் சென்று கொண்டிருந்த பயணியை நெருங்கிவிட்டார்கள். அப்போது அந்த பயணி தனது அடிமை கூறிய வண்ணம் சென்று கொண்டிருப்பதைக் கண்ட எஜமானனுக்கு ஏற்பட்ட வியப்புக்கு அளவே இல்லை.
எஜமானன் அடிமையை நோக்கி, நீ எவ்வாறு இதனை முன்பே அறிந்திருந்தாய் என்று கேட்டான். சாலையை நான் பார்த்து வரும்பொழுது கழுதையின் தடம் லேசாக மண்ணில் தென்பட்டது. அதிலிருந்து அக்கழுதை சற்று நேரத்துக்கு முன் இவ்வழியே சென்றிருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தேன். அதன் பின் சாலையின் ஒரு பக்கத்தில் இருந்த செடி கொடிகள் மட்டுமே கடிக்கப்பட்டு இருப்பதைக் கண்டேன். அதிலிருந்து அந்த கழுதைக்கு ஒரு கண் குருடு என்பதை புரிந்து கொண்டேன். பின்னர் மண்ணில் நீர் சொட்டப்பட்டிருப்பதைக் கண்டேன். அதை எடுத்து முகர்ந்து பார்த்தபோது சாராயத்தின் நாற்றமும் மதுவின் மணமும் கமழ்ந்தது. அதிலிருந்து கழுதையின் மீது சாராயமும் மதுவும் ஏற்றி செல்லப்படுகின்றன என்ற முடிவுக்கு வந்தேன் என்று கூறி முடித்தான் அடிமை. அடிமை கூறியதை கேட்ட எஜமான் எல்லையற்ற சந்தோஷம் அடைந்தான். அடிமைக்கு தான் கொடுத்த விலை வீண் போகவில்லை என்பதை உணர்ந்தான். உடலில் ஊனமிருந்த போதிலும் அறிவில் தெளிவு இருப்பதை கண்ட எஜமான் அன்றிலிருந்து அந்த அடிமையை தனக்கு ஆலோசகனாக ஆக்கிக் கொண்டான். ஆகவே மனிதர்களை வெளித்தோற்றம் கொண்டு எடை போடாதீர்கள். அழகு ஒரு மனிதனுக்கு கவர்ச்சித்தன்மை மட்டும்தான் கொடுக்கும். ஆனால் அறிவோ அவனுக்கு நம்பிக்கையை ஊட்டி வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்கிவிடும். நன்றி, வணக்கம்.